உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்வமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து இன்று நாம் பெறும் செய்தி என்னவென்றால், நமது மூலாதாரத்திலே உறங்கும் குண்டலினி சக்தியை விழிப்படைய செய்யும் ஆற்றல் விநாயக பெருமான் வழிபாட்டுக்கு உண்டு. அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி தியானம் செய்து கடைபிடித்து வர வாழ்க்கையிலே அற்புத சக்திகளை பெற்று சோதனைகளை கடந்து சாதனை செய்கின்ற வல்லமை பிறக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 6/3/2025, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி 22வது நாள். மதுரை கூடலழகர் கஜேந்திர மோட்சம், கோவை கோணியம்மன் பாரி வேட்டைக்கு எழுந்து அருளல், சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. காலையிலே 10:32 முதல் 11:08 மணி வரை வாஸ்து நேரம் கடைபிடிக்கப்படுகிறது. அன்பர்கள் இதை பயன்படுத்தி கொள்ளவும். இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, திதி சப்தமி மாலை 3:55 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரோகிணி, நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:37 வரை. யோகம் மரண யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய், இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் சுவாதி, சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி thulam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
இப்பொழுது மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இரு மனைவி தோஷம் விலக எளிய பரிகாரம். ஒரு மனைவியோடு வாழ வேண்டும், இது நல்ல குடும்பம். சிலர் ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களை மணமுடித்து அவதிக்கு உள்ளாவார். பெண் கொடுத்தவர்கள் நீதிமன்றம், கட்ட பஞ்சாயத்து, மகளிர் காவல் நிலையம் என்று அலைய நேரிடும். கணவர் வேறு தாரத்தோடு வாழச் சென்று விட்டார். முதல் மனைவி வருமானம் பாதுகாப்பு இல்லாமல் குழந்தையை வளர்க்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றார். இது எல்லாம் சமுதாயத்தில் சகஜம் என்று சிலர் சொல்லுவார். பெண் கொடுக்கும் பொழுதே மணமகனுக்கு இரு தார தோஷம் உள்ளதா என்ற கேள்வியை ஜோதிடரிடம் முன்வைத்து நன்கு ஆராய்ந்த பின்னர் பெண்ணை கொடுக்க வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்திலே லக்னத்திற்கு 7, 8வது வீட்டிலே கிரகங்கள் பாவி ஆனாலும் அல்லது பாவ கிரகங்களுடைய பார்வை பெற்றிருந்தாலும் அவர்கள் இரு தார தோஷம் உள்ளவர்கள். அல்லது 12வது வீட்டிலே கிரகங்கள் ஏதாவது ஒன்று பாவ கிரகமாய் இருந்தாலும் அந்த ராசியிலே பாவ கிரகம் தொடர்பு இருந்தால் பாவ கிரகத்தோடு கூடி 7வது வீடு அல்லது 2வது வீட்டிலே இருந்தால் அந்த கிரகத்தை செவ்வாய் பகவான் பார்த்தாலும் அந்த ஜாதகர் இரு தார தோஷம் உள்ளவர் என்பதை அறிந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட தார தோஷத்தில் பிறந்தவருக்கு திருமணத்திற்கு முன்பே இந்த பரிகாரத்தை செய்தால் இரு தார தோஷம் மாறிவிடும். முதலாவது பரிகாரம் என்னவென்றால், இரு தார தோஷம் உள்ளவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு அமாவாசை அன்றும் ஆஞ்சநேயரை வணங்கி வந்தால் இரு தார தோஷம் தலையெடுக்காமல் மறைந்து நிற்கும். இரண்டாவது பரிகாரம், ஜாதகத்தை சரியாக ஆய்வு செய்யாமல் இரு தார தோஷம் உள்ளவரை திருமணம் செய்து கொண்ட பெண்கள் கணவர் இரண்டாம் தாரம் கட்டிக்கொள்ளாமல் இருக்க முருகபெருமான் ஸ்ரீ பால தண்டாயுதபாணி என்ற பெயரிலே எழுந்த அருளிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் கணவர் இரண்டாவது திருமணம் செய்யும் மனநிலையில் இருந்தாலும் தடுத்து நிறுத்துவார். இது போன்ற ஆலயம் உங்கள் பகுதியிலே இருந்தால் 3 பௌர்ணமிக்கு ஆலயம் சென்று முருகனை வணங்கி வந்தால் கணவருக்கு உள்ள இருத்தார தோஷம் மாறிவிடும். இது போன்ற நிலையிலே உள்ள ஜாதகரை மணந்து கொண்ட ஒரு பெண்ணுக்கு கணவரால் பாதிப்பு வர இருந்தது. அந்த பெண் என்னிடம் வந்து தனது கணவருக்கு இரண்டாவது தாரம் கட்டாமல் இருக்க ஒரு மந்திரவாதியை காட்டுங்கள் என்றார். நான் அவரிடம், நீங்கள் மந்திரவாதியை பார்த்தால் சரி வராது, எனவே நீங்கள் சிவகங்கையில் உள்ள பாலதண்டாயுதபாணி 3 பௌர்ணமி நாட்கள் வணங்கி வாருங்கள், உங்கள் கணவருக்கு மறுமணம் செய்ய மாட்டார் என்று. அதன்படி அந்த பெண்மணி ஸ்ரீ பாலதண்டாயுத பாணியை வேண்டினார். அவர் கணவர் இரண்டாவது திருமணம் செய்யும் பேச்சை விட்டுவிட்டார். அவர்கள் இன்று நல்ல முறையில் வாழ்ந்து வருகிறார்கள். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. எனவே தங்களுக்கு இருதார தோஷம் உள்ள கணவர்கள் வாய்த்து இருந்தார் சிவகங்கையில் உள்ள ஸ்ரீ பாலதண்டாயுத பாணியை வணங்குங்கள், முறையிடுங்கள், இருதார தோஷம் நீங்கிவிடும். அதற்கு பிறகு இதனால் ஏற்படுகின்ற பாதிப்பும் குறைந்துவிடும். இப்படிப்பட்ட பதிவுகள் யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். இப்பொழுது நான்காவது பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது ஜோதிட சிறுகுறிப்பு. இந்த ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் ஐந்தாவது பாவம் புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் என்பதையெல்லாம் பார்த்து கொண்டேதான் வருகிறோம். மேலும் குழந்தை செல்வங்களுக்கு எத்துணை குழந்தைகள் என்ற கேள்விக்கு பதிலாக அமைகின்ற வகையிலே ஒரு கணக்கீடு இருக்கிறது. அதை நான் இப்பொழுது சொல்ல இருக்கின்றேன். மேஷ ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஒரு குழந்தை, ரிஷப ராசியிலே பிறந்தவர்களுக்கு 3 முதல் 4 குழந்தைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு 2-3 குழந்தைகள் ஏற்பட வாய்ப்பு. கடக ராசிக்காரர்களுக்கு 5 முதல் 6 குழந்தைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. simmam குழந்தைகள் வாய்ப்பது அரிதாகும். kanni 2 முதல் 3 குழந்தைகள் வரை வாய்ப்பு இருக்கிறது. thulam 3-4 குழந்தைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. viruchagam 4-5 குழந்தைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. dhanusu 3-4 குழந்தைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. makaram 2-3 குழந்தைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. kumbam குழந்தைகள் இருப்பது அரிதா. meenam பல குழந்தைகளை பெறுகின்ற வாய்ப்பு இவர்களுக்கு கிடைக்கும். யாராருக்கெல்லாம் குலதெய்வ சாபம் உண்டு? தந்தை என்றால் சூரியன், அவருடைய துணைவருக்கு சுக்கிரன், குழந்தைக்கு குரு, தாய்க்கு சந்திரன், வீடு சகோதரர்களுக்கு செவ்வாய், ஜீவன் ஆயுள், குலதெய்வம் சனி. ஜாதகத்தில் சனி எந்த வீட்டில் நிற்கின்றாரோ அந்த வீட்டுக்கு 6வது வீட்டிலே புதன், சந்திரன், சூரியன் பார்க்க குலதெய்வ சாபம் உண்டு. லக்னத்தை தீய கிரகம் பார்த்தாலும் குலதெய்வ சாபம் உண்டு. மகர கும்ப வீட்டிலே சூரியன் நின்று செவ்வாயை அந்த வீட்டை பார்த்தார் என்றால் இதனாலும் அவர்களுக்கு குலதெய்வ சாபம் இருக்கும். அதனால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். நாளைய தினம் ஐந்தாவது அதிபர் எங்கெங்கு நின்றால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது கோச்சார பதிவை ஐந்தாவது பகுதியாக எடுத்துக்கொண்டு நாம் இன்றைய தினத்திலே எந்த தலைப்பிலே இந்த கோச்சார பதிவை பற்றி, இந்த கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பதிவை பற்றி பேசலாம் என்பதை இப்பொழுது நான் சொல்ல கடமைப்படுகின்றேன். நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பூரட்டாதியிலே அந்த நட்சத்திரத்திலே ராகுடைய பெயர்ச்சி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு வருமானம் திடீரென்று அதிகரிக்கும். பூரட்டாதியிலே ராகு சஞ்சாரம் செய்கின்ற இந்த நேரம் அவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதுதான் இந்த பதிவினுடைய நோக்கமாக இருக்கிறது. ஜோதிடத்தின்படி ராகு அசுபமான கிரகமாக பார்க்கப்படுகின்றார். அதனை நிழல் கிரகம் என்று அழைப்பார்கள், கலியுலக மன்னன் என்று அழைப்பார்கள். மற்ற கிரகங்களைப் போல ராகு கிரகமும் குறிப்பிட்ட காலகட்டத்திலே ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள் இடையே பெயர்ச்சி அடை. இப்பொழுது பூரட்டாதியிலே ராகு சஞ்சாரம் செய்து அதனால் மூன்று ராசிக்காரர்கள் பலமான நன்மையை அடைகின்றார்கள். திடீரென்று உயர்ந்த வருமானங்களையும் பெறுகின்றார்கள். இந்த அமைப்பு 12 ராசிகளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு சில ராசிகள் மிக மோசமான காலகட்டமாக இருக்கும். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும். ஹோலி பண்டிகை 2025 மார்ச் 14ஆம் தேதி உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையிலே ராகு கிரகம் வரும் மார்ச் 16ஆம் தேதி குரு பகவானின் ஆசி பெற்ற புரட்டாதி நட்சத்திரத்துக்கு பெயர்ச்சி அடைகிறது. மார்ச் 16ஆம் தேதி இருந்து வரும் நவம்பர் 23ஆம் தேதி வரை ராகு பூரட்டாதியிலே இருக்கும். குரு பகவான் ஞானம், அறிவு, மதிப்பு, மரியாதை, முன்னேற்றம் ஆகியவற்றை தர வல்லவர். ராகு கிரகமோ வஞ்சகத்தை தர வல்லது. இருப்பினும் ராகு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பெயர்ச்சி ஆவதால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு பெரிய நன்மைகள் காத்திருக்கிறது. அவற்றை இவற்றை காணலாம். யார் அந்த மூன்று ராசிக்காரர்கள் என்பதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். முதலிலே மேஷராசி. mesham ராகுவின் நட்சத்திர பெயர்ச்சியால் நீண்ட நாளாக தடைப்பட்டு இருக்கும் வேலைகள் மீண்டும் தொடங்கும். மன நிம்மதியை அடைவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இதனால் குடும்பத்தினருடன் ஆன்மீக சுற்றுலாவுக்கு செல்வீர்கள். சில செலவுகள் திடீரென்று வந்தாலும் நீங்கள் பொருளாதாரத்தில் பிரச்சனையின்றி இருப்பீர்கள். வருமானம் அதிகரிக்கும். வீட்டில் சுபகாரியம் நடக்கும். பூரட்டாதியிலே ராகு பெயர்ச்சி. இரண்டாவது ராசியாக வருவது mithunam. mithunam இந்த ராகுடைய நட்சத்திர பெயர்ச்சி, குறிப்பாக பூரட்டாதியிலே பயணம் செய்வது உங்களுடைய வங்கி, நிதி மற்றும் காப்பீடு துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். தனியாரில் வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பள உயர்வு மகிழ்ச்சி அளிக்கும். சுய தொழில் பார்ப்பவர்கள் தொழிலை விரிவாக்க இது நல்ல நேரம். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் காலகட்டம் இது. வெளிநாடு செல்லும் ஆசையும் நிறைவேறலாம். அடுத்தது viruchagam. மூன்றாவது ராசியாக திகழ்கின்ற இந்த விருச்சகத்திலே ராகானவர் புரட்டாதியிலே சஞ்சாரம் செய்யும் போது அவர்களுக்கு உரிய பலாபலன்கள் இந்த ராசிகளுக்கு பெரிய அளவில் உதவும். புதிய வேலைகளை தொடங்கலாமா என பல நாட்களாக இருக்கும் எண்ணத்திற்கு தீர்வு கிடைக்கும். கடன் தொல்லைகள் நீங்கும். வருமானம் வரும் வழிகள் அதிகரிக்கும். இதனால் பொருளாதாரத்தில் பலனடைவீர்கள். உங்கள் பணியிடத்திலும் நல்ல வாய்ப்புகள் வரும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் பதிவிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என நீங்கள் தேர்ந்தெடுத்து அதை உற்று கேட்கும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதை கேட்ட நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதி 6வது பகுதி. அந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்போது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முழுமையாக முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளையிடம் எதிர்மறையாக பேசாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரக்கூடும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலைகளையும் எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடை. மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள்.
கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலைகளையும் எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடை. மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகலாம். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகலாம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களால் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் விவாதம் வேண்டாம். இதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்கள். தொட்டது துலங்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்கள். தொட்டது துலங்கும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவிலே குழப்பம் அடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவிலே குழப்பம் அடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அவ்வப்பொழுது சுப செலவுகள் ஏற்படும். இதனால் கையிருப்பு குறையலாம். மற்றபடி கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிணக்குகள் நீங்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். தொழிலிலே அல்லது உத்தியோகத்திலே திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவ்வப்போது சுப செலவுகள் ஏற்படும். இதனால் கையிருப்பு குறையலாம். மற்றபடி கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும்.
மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் வாகனங்களை இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலமாக சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசி மகிழ்வார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவாக பேசுங்கள். உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கனிவாக பேசுங்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ரீதியாக ஒருவித அலுப்பு சலிப்பு ஏற்படலாம். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். சிலர் உதவுவதை போல உபத்திரம் தருவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரியோடு பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ரீதியாக ஒருவித அலுப்பு சலிப்பு ஏற்படலாம். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உதவுவது போல உபத்திரம் தருவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளும் பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் தொந்தரவு குறையும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய தொந்தரவு குறையும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே மட்டும் அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். மற்றபடி புத்திசாலித்தனமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள்.
பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் விஐபிகளாக வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே மட்டும் அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். மற்றபடி புத்திசாலித்தனமாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது வாகனத்தை வாங்குவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.